ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். இயேசப்பா அந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார். ஆமென். Praise the Lord. பாரம் சுமந்துட்டீங்களோ, ரொம்ப சோர்ந்து போனீங்களோ, பிள்ளைகளை குறித்த பாரம், தொழிலை குறித்த பாரம், வியாபாரத்தை குறித்த பாரம், கடன் பிரச்சனை குறித்த பாரம், பாரம் பாரம் பாரம்னு சொல்லி சாப்பிட நேரம் இல்லை, தூங்க நேரம் இல்லை, கடமைகளை செய்ய நேரம் இல்லை, சோர்ந்துச்சிங்களோ? ஒரு நற்செய்தி உங்களுக்கு சொல்கிறேன். மத்தேயு 11:28 இயேசு கிறிஸ்து நல்ல ஒரு வார்த்தை சொன்னார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் படித்தவர்களோ, பணக்காரர்களோ, ஏழையோ, உயர்ந்தவர்களோ, தாழ்ந்தவர்களோ, வாலிபரோ, வயோதிபரோ, ஆணோ பெண்ணோ, சிறியவர்களோ, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன். I will rest you ஆண்டவர் சொல்லுகிறார். அது இன்னொரு மொழிபெயர்ப்பில், சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே நீவீர் என்னிடத்தில் வருவீர். சுமை தாங்க முடியாத சுமை, பாரம் சோர்ந்து போனீங்களோ? ஆமென். பைபிளை வாசிக்கிறல, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் அவர் தள்ளாட விட மாட்டார். என் தகப்பனார் அன்றைக்கே வேடிக்கையாய் சொன்ன ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. அந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் அவுட்டரில் கிராமங்களில் தோட்டங்கள் இருக்கும். அதில் தோட்டங்களில் போய் வேலை செய்துட்டு களை பறிச்சுட்டு சாயங்காலம் வரும்போது புல்லு கட்டோடு வருவாங்க. வீட்டில் மாடு கண்ணுக்குட்டி வச்சுருப்பாங்க. அப்போ எல்லார் வீட்லேயும் வண்டி மாடுலாம் இருக்காது. கொஞ்சம் வசதியான நல்ல விவசாயி வீட்டில் நாளை காளை மாடு வண்டிலாம் இருக்கும். ஆண்டவருக்கு தோத்திரம். அப்போ ஒரு அம்மா வழி மறைச்சி பாதி வழி வந்துட்டாங்க. நான் வண்டியில் ஏறட்டுமா அப்படின்னு சொல்லி மறைச்சி அவங்களே ஏற்றிக்கிட்டாங்க. அந்த அம்மா புல்லுக்கட்டோடு ஏறி உட்காந்துட்டாங்க. திடீர்னு வண்டி நிப்பாட்டி போகும்போது என்ன பரவாயில்லையம்மா இளைப்பாறுதல் இருந்துச்சா, என்ன கழுத்து தான் பயங்கர வலி. ஏன்னா அவங்க வண்டியில் ஏறின பிற்பாடும் அந்த பொது அறிவு இல்லாதபடி அந்த நாட்களில் மறுபடியும் புல்லை கட்ட தூக்கி தலையில் வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வேடிக்கையாக ஒரு சொன்ன சம்பவம் ஞாபகம் வருது. இன்றைக்கி அநேகர் தங்கள் பாரத்தை தாங்களே சுமந்து செல்கிறார்கள், இயேசுவிடத்தில் வைக்கிறதில்லை. பாருங்கள், ட்ரெயினில் பிரயாணம் பண்ணுறோம், விமானத்தில் பிரயாணம் பண்ணுறோம், பஸ்ஸில் பிரயாணம் பண்ணுறோம், லக்கேஜஸ் கொண்டு போகிறோம். ரொம்ப தூர விமானத்தில் பயணம் பண்ணும்போது 40 கிலோ, ஒரு 7 kilo, 7 to 10 hand luggage, மற்றபடி 20 கிலோ அப்படி கொண்டு போகிறோம்ல. போனோடனே அந்த இடத்துல வச்சுட்டு ஃப்ரீ ஆயிடும்.
லக்கேஜை சப்மிட் பண்ணுறோம், ஹேண்ட் லக்கேஜ் வைக்க வேண்டியது வைக்கிறோம், ஃப்ரீ ஆயிடுறோம். ஏன்னா அதுக்கு சேர்த்து நம்ம பணம் கொடுத்துருக்குறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் கிரயம் செலுத்தியிருக்கிறார் உங்களுக்காக, எனக்காக. கல்வாரி சிலுவையில் இயேசு ரத்தத்தை சிந்தி கிரயம் செலுத்தியிருக்கிறார். உங்க பாரத்தை அவர் மேல வைங்க. ஏசப்பா பாரத்தை உங்க மேல வச்சிரேன்னு சொல்லுங்க, அவர் சுமப்பார். நீங்க எளிமையாயிருவீங்க. ஏசப்பான்னு சொல்லுங்க, அவர் நம்புங்க. அவர்கள் கல்வாரி சிலுவையிலே இயேசு வெறும் மரச்சிலுவை சுமக்கவில்லை, உங்கள் துக்கத்தை சுமந்தார். இயேசு வெறும் மரச்சிலுவை சுமக்கவில்லை, உங்கள் அக்கிரமத்தை சுமந்தார், உங்களுடைய சாபத்தை சுமந்தார், உங்கள் வியாதிகளை சுமந்தார். நீங்கள் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த இயேசுவை நம்புங்க, இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சுமை சுமந்து பாரம் சுமந்து சோர்ந்தது போதும். இயேசப்பா, உடைய பிள்ளைகள் பாரத்தை மேல் இறக்கி வைக்க உதவி செய்யும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.